ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் நீங்கள் பண்ணலாம், எது எதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, எதை பண்ணால் சிறப்பு, எதை பண்ணால் சிறப்பு இல்லை, இதெல்லாம் நீங்கள் கூடியவன். ஐந்து கோடியவன் அதே சனி பகவான் தான். அப்போ சனி பகவான் ஐந்து கோடியவன்கிறதுனால இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் செவ்வாய்க்கு ரொம்ப பிடிக்கும். சூரியனுடைய பிரதிமை, சூரியனோட ஃபோட்டோ. சூரியன்னா ஏழு குதிரை. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த குதிரை வச்சிருப்பாங்க. ஸோ அப்போ இந்த அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாடம் பண்ணப்பட்ட பொம்மைகள்லாம். ஸோ ஒரு ரியலான ஒரு சிங்கம், ரியலான புலி, ரியலான பௌர்ணமி நிலவு, ஒரு பெரிய நிலவு. அந்த நிலவில் காதலர்கள் ரெண்டு பேர் கீழே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க தம்பதிகளா. ஒரு பெரிய நிலவு, அந்த நிலவு பக்கத்தில் வந்து இது இருக்கு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பதிவு எப்படி பயனுள்ளதாக அமையப் போகிறது? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் நீங்கள் பண்ணலாம், எது எதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, எதை பண்ணால் சிறப்பு, எதை பண்ணால் சிறப்பு இல்லை, இதெல்லாம் நீங்கள் பண்ண இதை பார்க்க போகிறோம். பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, செவ்வாய் தான் உங்களுக்கு பண தனகாரகனாக இருக்கிறார். செவ்வான்னா உங்களுக்கு வந்து என்னன்னா முருகன். எப்போ பார்த்தாலும் முருகா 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 முருகன் தான் உங்களுக்கு வந்து கடவுள், அதாவது வந்து பணம் தரும் கடவுள். முருகப்பெருமானுடைய சுரூபம். அதுக்காக விஸ்வரூபத்தை பார்க்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆண்டி கோலத்தில் முருகனை வச்சிருக்கிறது, பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா பாட்டு போட்டு விடுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. முருகப்பெருமான அவருடைய ராஜ அலங்காரத்தில் தரிசனம் பண்ணணும், அவரோட ராஜ அலங்காரத்தில். அல்லது முருகப்பெருமான் அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பிரமன் சுப்பன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து என்ன சொல்றது, சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். பெஸ்ட் என்னன்னா நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அவரை நீங்கள் வணங்குறது ரொம்ப சிறப்பு, திருச்செந்தூர். அடுத்ததாக உங்களுக்கு வந்து முருகப்பெருமானுடைய வேல் வீட்டு வாசல்ல ஆயுதம் இருக்கணும். வீட்டு வாசல்ல உங்கள் கேட்டில் ஒரு வேல் கண்டிப்பாக இருக்கணும். இந்த வேல் இருக்கும்போது உங்களுக்கு செல்வ வளங்கள் என்பது தன்னால் கைகூடும். முருகப்பெருமானுடைய விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். முருகன் செவ்வரளி மாலைகள். ஸோ உங்கள் வீடு நிறைய ரெட் கண்டென்ட் நிறைய இருக்கிற மாதிரி, உங்களுடைய சோஃபாவில் வந்து சாஞ்சிக்கிற இருக்கை, இந்த திண்டும்பாங்க, அந்த கையை வச்சுக்கிற திண்டு, இதெல்லாம் ரெட்டு கலராக இருக்கிறது ரொம்ப நல்லது. அல்லது விரிப்புகள் எல்லாம் சிகப்பு கலராக இருக்கிறது நல்லது. சிகப்பை பார்த்துக்கிட்டே இருக்கணும். புஷ்பங்கள் எல்லாம் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க, அலங்காரத்துக்கு வச்சுருக்கீங்க, எல்லாமே ரெட் கலராக இருக்கிறது ரொம்ப சிறப்பு, ரெட்டு. அடுத்ததாக உங்களுக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து கூடையவன். ஐந்து கூடியவன் அதே சனி பகவான் தான். அப்போ சனி பகவான் ஐந்து கூடியவன்கிறதுனால ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்த சுரூபியா, ஆஞ்சநேயர் தியானம் பண்ணுற ஆஞ்சநேயர் மாதிரி உருவங்கள் வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு.
செவ்வாய் தரும் நற்பலன்கிறதுனால செவ்வாய்னா உங்களுக்கு வந்து ஆடு, பெரும்பாலும் இந்த அனிமல் சம்மந்தப்பட்ட இந்த ரெண்டு கெடா சண்டை, இந்த ரெண்டு கெடா சண்டை மாதிரியான சேவல் சண்டை மாதிரி கெடா சண்டைலாம் வச்சுப்பாங்கல்ல, அது மாதிரியான பொம்மைகள், போரில் தளபதி இப்படி எடுத்து சண்டை போடுற போர், அது மாதிரியான ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாடி படிக்கட்டு வாசலில் ஒருத்தர் வந்து இப்படி கத்தி வச்சுட்டு இப்படி ஈட்டி வச்சுட்டு நிற்பார், ஒரு சிலை. அந்த சிலை பெரும்பாலும் ஃபிஷ் டேங்காக இருந்தால் ரெட் கலர் ஃபிஷ்ஷு, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் செவ்வாய்க்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மேடான பகுதிகள் எல்லாம் ஒரு ஒரு பாலைவனம் மாதிரி, ஒரு மேடு மலை மாதிரி, அந்த மாதிரியான ஃபோட்டோஸோ அல்லது வந்து ஒரு பொம்மையோ சன்ரைஸ் மாதிரி இதெல்லாம் பண்ணுறது நல்லது. உங்களுக்கு ஆகவே ஆகாதது சூரியன், உங்களுக்கு ஆகவே ஆகாதது. இப்போ தான் சன்ரைஸ் நீங்கள் சன்ரைஸ் இருக்கிற மாதிரி அந்த மலையை சொன்னேங்க. சூரியன் டைரக்டாக உங்களுக்கு ஆகாது. இப்போ சூரியனுடைய பிரதிமை, சூரியனோட ஃபோட்டோ, சூரியன்னா ஏழு குதிரை. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த குதிரை வச்சுருப்பாங்க, வீட்டில் குதிரை வச்சுருப்பாங்க. குதிரை இந்த இந்த ஏழு குதிரையும் ஏழு பக்கம் ஓடும். அதை வந்து அருணன் ஒருத்தர் தான் வந்து மேனேஜ் பண்ணுவார். அருணன்னா யாருன்னா அந்த சூரிய பகவானுடைய தேரோட்டி. அவர் உட்காந்துருப்பார், சூரிய பகவான் அப்படி உட்காந்துருப்பார், அந்த ஏழு குதிரையும் ஓடும். இந்த ஏழு குதிரை ஓடுது பார்த்தீங்களா? இந்த குதிரை ஓடுறத வந்து அதை நீங்கள் பார்க்கக்கூடாது. குதிரை ஓடுறதே முதல்ல நீங்கள் பார்க்கக்கூடாது. குதிரை உங்களுக்கு அலர்ஜி. ஏன் அப்படின்னா சன். அதே மாதிரி சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வீட்டுக்குள்ளே பெரும்பாலும் வெளிச்சம், அதாவது வந்து வீட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரூஃப் டாப் மாதிரிலாம் வீடு கட்டியிருப்பாங்க. வீட்டை திறந்தால் மேலே வந்து சூரிய வெளிச்சம் உள்ளே வரும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிற வீடு தான் உங்களுக்கு செட் ஆகும். சூரியன் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் விஷயம். அதாவது நான் சொல்கிறது எல்லாமே உங்களுடைய வரவேற்பறை, நீங்கள் பணம் செய்யும் அறை, நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த அறையை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு சூரியன் ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்க, உங்களை வேண்டாம்னு நான் சொல்லலை. இந்த பணம் இருக்கிற ரூமை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நீல கலரில் பீடிங், அதாவது வந்து ஒரு சோப் கலர் டிஸ்டம்பர் அல்லது நீல கலர் டிஸ்டம்பர், ரெட்டு கலரில் அதோடைய அவுட்லைன் பார்டர், அந்த மாதிரியான விஷயங்கள், ரெட் அண்ட் ப்ளூ, இதான் உங்களுக்கு பணம் தரும். அதே மாதிரி இரும்பினால் செய்யப்பட்ட வெசல்ஸ், இரும்பினால் செய்யப்பட்ட ஆயுதங்கள், இதெல்லாம் உங்களுக்கு வந்து லக்கி. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு போர்வால், இப்படி ரெண்டு போர்வால், அந்த போர்வால் வந்து நம்ம செவுத்துல மாட்டப்பட்டிருக்கு. பாடம் பண்ணப்பட்ட பொம்மைகள், பாடம் பண்ணப்பட்ட பொம்மை, மான் தலை மாதிரி பாடம் பண்ணப்பட்ட பொம்மைகள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா பொம்மை அவ்வளோதான். ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு கிராண்டாக இருக்கும், ஒரு ரிச் லுக்காக இருக்கும். நமக்கு சந்திரமுகி படம் ஞாபகம் வரும். புலி சிங்கம்லாம் செத்து கிடக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரிலாம்.
ஸோ அப்போ இந்த அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாடம் பண்ணப்பட்ட பொம்மைகள்லாம். ஸோ ஒரு ரியலான ஒரு சிங்கம், ரியலான புலி, ரியலான மிருகங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இதில் இருக்கிறது நல்லது. ரியலான போர் சீன், போர்னாலே ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயர் தண்டாயத்தை எடுத்துட்டு இப்படி இப்படி நிற்கிற சீன், இதெல்லாம் இதெல்லாம் பண்ணலாம். அடுத்ததாக உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா பத்துக்குடையவன் சந்திரன் என்பதால் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய விஷயங்களாக மூன். இப்போ சூரியன் உங்களுக்கு ஆகாதுன்னாச்சு, அப்போ ஆகக்கூடியது எது? நிலா. பௌர்ணமி நிலவு, ஒரு பெரிய நிலவு. அந்த நிலவில் காதலர்கள் ரெண்டு பேர் கீழே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க தம்பதிகளா. ஒரு பெரிய நிலவு, அந்த நிலவு பக்கத்தில் வந்து இது இருக்குது. உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, அந்த பௌர்ணமி நிலவை எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி பறவைகள்லாம் கூச்சலிடுறது, அந்த மாதிரியான படங்கள். சந்திரனா குளுமை, பெரும்பாலும் ஜில்லுன்னு இருக்கிறது. அந்த அந்த ரூம் வந்து ரொம்ப மிக மிகையூட்டப்பட்ட குளிரூட்டப்பட்ட ரூமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் சந்திரனோட அனுகிரகம். சந்திரன்னா ஐஸ் வாட்டர், சந்திரன்னா உங்களுக்கு ஜில், அதாவது வந்து காஃபி, டீ, மோர், திரவங்கள் எல்லாமே சந்திரன் தான். உங்களுக்கு ஆகக்கூடிய நம்பர் ஒன்பது, ரெண்டு கூடிய தனாதிபதி. ஆகவே ஆகாத நம்பர் ஒன்று, ஒன்று பக்கத்துலேயே போகக்கூடாது. நீங்கள் எதுலேயும் number one number one number one நீங்கள் போக போக உங்களுடைய ஆபத்து அதிகமாகிறது. நம்பர் ஒன் நீங்கள் போகக்கூடாது. ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு ஜென்ம சத்ரு. ரெட் கலர் ஷர்ட்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம், ரெட்டு. அதே மாதிரி செவ்வாய்க்குரிய காயத்ரி நீங்கள் டெய்லி அஸ்வத்தஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். அதே மாதிரி தான் தன்னோ பௌம பிரச்சோதயாத் முடிஞ்சதுன்னா அது வந்து உங்களுக்கு சந்திரன், இது செவ்வாய்க்குரியது. பெரும்பாலும் ஆடு இருக்குது பார்த்தீங்களா, ஆடு, செம்மறி ஆடு, முக்கியமாக செம்மறி ஆடாக இருந்தால் சிறப்பு. ஆடுகளுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தானம் பண்ணிகிட்டே இருக்கலோ ஆட்டுக்கு, அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து, அதாவது அதுக்கு புல் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டே இருக்கிறோம். ஆடு நீங்கள் பண்ண பண்ண, ஆட்டுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண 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 உங்களுக்கு பண வரவு என்பது தன்னால் வரும். நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஆப்ரேஷனல் சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், டாக்டர்ஸ்க்கு ஆப்ரேஷனல் சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி தர, இந்த சர்ஜிக்கல் பிளேட்ஸு, ஜிஹெச் மாதிரியான ஹாஸ்பிட்டல்ஸில் போனீங்கன்னா அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு தேவை, ஆரம்ப சுகாதார நிலையம்லாம் போனீங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு ஃபஸ்ட் எய்டு பாக்ஸ், ரத்தத்துக்கு இந்த ரத்தம் வந்தால் ஃபஸ்ட் எய்டு பாக்ஸ், இதெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது மிகப்பெரிய புண்ணிய சேவை, பெரிய சேவை. இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு பணம் வரும். உங்களுக்கு ஆகவே ஆகாதது குரு. இப்போ தங்கம், தங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு வாத்தியார் இப்படி உட்காந்து சொல்லித் தர்றது, இது எல்லாமே உங்களுக்கு செட் ஆகாது.
ஸ்கூல்ஸே உங்களுக்கு ஆகாது. ஸ்கூலு, வாத்தியார், இந்த இந்த கான்செப்டே உங்களுக்கு ஆகாது. ஸோ இதை நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சுக்கிரன் தான் உங்களுக்கு தெய்வம், அதே மாதிரி செவ்வாய் தான் உங்களுக்கு தெய்வம், முருகன் தான் உங்களுக்கு எல்லாம். முருகா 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 சொல்லிட்டே இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.